ஈடி ஈடியிடம் மண்டியிட்ட வரலாறு என்னமோ கச்ச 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 மச்சான்னு ஒரு அரசியலும் தெரியாம உளறிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஈடியிடம் மண்டியிட்டாங்களா? ஈடியிடம் மண்டியிடணும் அப்படின்னா எதுக்காக செந்தில் பாலாஜி ஒன்றரை வருஷம் ஜெயில இருக்க போறாரு? மண்டியிட்டா எதுக்காக எல்லாத்துக்கும் கேச போட்டு ஒன்றிய அரச கண்ணுக்குள்ள கடப்பாரை விட்டு ஆட்ட போறோம்? எதுக்காக மண்டியிட்டோம்னா போய் ஒரு கையெழுத்த போட்டு கல்வி நிதியை வாங்கிட்டு பேசாம கையை கட்டிட்டு உட்காராம அடிச்சு பல்ல கழட்டி நகர்த்துறோம். மண்டியிட்டது விஜய். ஒரே ஈடி ரைடு கைய கட்டிட்டாரு, ஒரே ஒரு விபத்து கைய கட்டிட்டாரு, ஒரே ஒரு அடி கைய கட்டி டெல்லிக்கு கொத்தடிமையா உட்கார்ந்துருக்காரு விஜய். ஆனா இந்த கும்பல் வந்து இங்க உருட்டி விடுது, முன்னாடி நிக்கிறவங்க கை தட்டுவாங்கன்னு. முதல்ல அரசியல் படிங்க, அடிப்படையில பேப்பர் படிங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. பேப்பர் படிப்பது, எல்லா செய்திகளையும் கேட்பது, விவாதிப்பது, இதை செஞ்சாதான் பேசிக் அரசியல் புரியும். அதுல ஒரு தம்பி கிட்ட கேக்குறாங்க, எதையா உங்க கொள்கை அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த தம்பி சொல்றாரு, எங்க அண்ணனை முதலமைச்சராக்குறதாங்க எங்க கொள்கை. அடேங்கப்பா, இப்படி ஒரு கொள்கை எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றாண்டு அரசியல்ல இல்லப்பா. மோடிக்கே டஃப் கொடுப்பாங்க போல இருக்கு இந்த பசங்க.
எங்களோட ஃபர்ஸ்ட் கொள்கையே எங்க தலைவர் முதல்வராக தான். அதுக்கப்புறம் அவர் ஆனாலே தெரியும் என்ன கொள்கைன்றது எல்லாருக்கும், அது எல்லாருக்குமே இங்க தெரியும். அது நடக்கும்போது எங்க ஆட்சி மாறும், அப்போ எங்களோட பவரும் தெரியும். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியும், ஃபர்ஸ்ட் நடந்த விஷயத்தால நாங்க எவ்வளவு பொறுப்பாயிருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அமைதியா போறோம், அமைதியா வரோம். ஆனா சிலர் வந்து எங்களை நோண்டிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஜஸ்ட் வரும்போது துண்டு போட்டுன்னு வந்தா டிராபிக்ல மாத்தி அப்படி அனுப்புறாங்க. மூணு கிலோமீட்டர் நந்து வராங்க லேடிஸ்லாம். ஓகேங்களா? இவ்வளவு காயில வரணும்னு அவசியம் இல்லை, ஒருத்தர் கோசம் தான் வரோம், தளபதி கோசம் தான்.